பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
சிறுதானிய பயிர்கள் சாகுபடி தொடர் நிகழ்ச்சி.
செல்வியக்கா.
யாரு? முத்தழகா? வா வா, உள்ள வா. 2 நாளா முத்தழக பார்க்கவே முடியலையே. சொந்தக்காரங்க எல்லாரும் ஊருக்கு கிளம்புனதுக்கு அப்புறம்தான் என் ஞாபகமே வந்துச்சா உனக்கு?
என்ன செல்விக்கா அப்படி சொல்லிட்டீங்க? பள்ளிக்கூட நாட்கள்ல பாட்டி வீட்ல ஒன்னா ஆட்டம் போட்ட கூட்டமாச்சே. எல்லாரும் ஒண்ணு கூடி கலகலப்பா இருக்கலாம்னு ரொம்ப நாளா பேசி பேசி இப்பதான் அதுக்கு நேரம் அமைஞ்சுது. ஆனாலும் 2 நாள் பத்தவே இல்லை.
உனக்கு மட்டுமா வருத்தம்? எங்களுக்கும் அதே வருத்தம் தான் முத்தழகு.
<laughs> என்னக்கா சொல்றீங்க?
ஆமா முத்தழகு, நீங்க எல்லாரும் வீதியில இறங்கி விளையாடின விளையாட்டுகளும், ஒரே வாழை இலையில சாப்பாடை போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி விட்டுக்கிட்டதும், கழனிய எல்லாரும் ஒன்னா சுத்தி பார்த்ததும், ஆலமரத்துல ஆட்டம் போட்டதும்.
அக்கா அக்கா இப்ப புரியுது. நாங்க மகிழ்ச்சியா இருந்த தருணங்களை நீங்களும் ரசிச்சிருக்கீங்க, அப்படிதானே?
ஆமா, மனசுக்கு நிறைவா இருந்துச்சுல்ல?
இந்த நினைவுகளை ருசிச்சுக்கிட்டே அடுத்ததா எப்போ இதே போல நாட்கள் வரும்னு எதிர்பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான்.
அது சரி, அன்னைக்கு எங்க காட்டுல மட்டும் எல்லாரும் கூடி கூடி நின்னு பேசுனீங்க. அப்புறம் பயிரெல்லாம் வேற தொட்டு பார்த்தீங்க. என்ன செய்தி?
ஆமாக்கா, நானே இத பத்தி உங்ககிட்ட பேசணும்னு இருந்தேன். உங்க சோளக்காடு தான் எல்லாரோட கவனத்தையும் இழுக்குதே. செடிகளெல்லாம் நல்லா ஒசரமா இருக்கிறதோட பயிரும் நல்லா பருமனா இருந்ததால எல்லாரும் உங்க சோளக்காட்டை ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். இதுக்கான ரகசியம் என்னவா இருக்கும்னு பேச்சு அடிபட்டுச்சு.
ஏன் முத்தழகு, இதுல என்ன ரகசியம் இருக்கு? நம்ம பயிருக்கு எந்தெந்த நேரத்துக்கு என்னென்ன தேவையோ அத சரியா செய்யணும், அவ்வளவுதான்.
கடுகளவு விவரம் சொன்னா எப்படி? கொஞ்சம் தெளிவாதான் சொல்லுங்களேன்.
தெளிவான விவரங்க வேணும்னா நீ வானொலியில ஒளிபரப்பாகிற விவசாய நிகழ்ச்சியை தான் கேட்கணும். ஏன்னா நாங்களும் அதுல வல்லுநர்கள் சொல்ற பல தகவல்களை குறிப்பெடுத்து வச்சுக்கிட்டு அதை சரியா கடைபிடிச்சுக்கிட்டு வாரோம்.
சரி சரி, அப்படின்னா நான் கிளம்புறேன்.
எங்க புள்ள?
எங்க வீட்டுக்கு தான். இன்னைக்கு ஒளிபரப்பாகிற நிகழ்ச்சியை கேட்கணும்ல.
அட முத்தழகு, இப்படி உட்காரு புள்ள. இன்னைக்கு எங்க வீட்லயே நிகழ்ச்சியை நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே கேட்போம்.
ஆகட்டும்க்கா, நிகழ்ச்சியை வைங்க கேப்போம்.
இதோ வைக்கிறேன். சோளம் சாகுபடியில் உழவியல் நுட்பங்கள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் ம. ஐஸ்வர்யா அவங்க எடுத்து சொல்றாங்க. கவனமா கேட்டுக்க புள்ள.
சோளம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல விவசாயிகள் பயிர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான ரகங்கள் மற்றும் பருவங்கள் குறித்து முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கரீஃப் பருவத்துக்கு ஏற்ற சோள ரகம்னு பார்த்தோம்னா கேட்டால் அப்படிங்கிற ஒரு ரகம் இருக்குது. அப்புறம் கோ சொர்க்கம் 28 ஒன்று இருக்குது. டிஎன்ஏயு சொர்க்கம் ஹைப்ரிட் கோ 5 அப்படின்னு ஒன்று இருக்குது. பிஎஸ்ஆர் 1ன்னு ஒன்று இருக்குது. இது இல்லாமல் ரபி பருவத்துக்கு போகும்போது என்ன ரகம் போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்டால் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி இருக்குது. அது இல்லாமல் கோ சொர்க்கம் 28 அப்படிங்கிற ஒரு ரகம் இருக்குது. இதில் வந்துட்டு சோள பருவம் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 5 பருவங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு நாற்று பருவம் 1லிருந்து 15 நாள் வரைக்கும், தலைப்பருவம் வந்து 16லிருந்து 40 நாள், பூ பூக்கக்கூடிய பருவம் வந்து 41லிருந்து 65 நாட்கள், முதிர்வு வந்து 66லேருந்து 95 நாட்கள், அதுக்கப்புறம் முதிர்ச்சி பருவம் 96லிருந்து 105 நாள் வரைக்கும் முதிர்ச்சி பருவம் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. விதை அளவு பொறுத்த வரைக்கும் சோளத்தில் பாசன நடவுக்கு நம்ம போகிறதா இருந்தால் 7.5 கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு தேவைப்படுது. இதுவே நேரடி விதைப்புக்கு போனோம்னா 10 கிலோ ஒரு ஹெக்டேருக்கு தேவைப்படுது. இதுவே மானாவாரி நேரடி விதைப்புக்கு நம்ம போகும்போது 15 கிலோ ஒரு ஹெக்டேருக்கு தேவைப்படுது. இதில் நம்ம நேரடி விதைப்பு பண்ணுறோமா இல்லை வந்து நடவு முறை பண்ணுறோமா அப்படிங்கிறத நம்மளுடைய பாசன நிலையை வச்சு தீர்மானம் பண்ணி நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நடவு வயல் அமைச்சு நம்ம பண்ணுறது மூலியமாக நிறைய வந்து நன்மைகள் வந்து விவசாயிகளுக்கு இருக்குது. முதல்ல நாற்றங்காலில் போடும்போது நல்ல நாற்றை மட்டும்தான் பறித்து நடவு வயலுக்கு அதை நம்ம கொண்டு போய் நடவு பண்ணுவோம். இப்போ நாற்றங்கால்லே ஒரு வேளை வந்து தண்டு ஈ ஒரு வேளை தொலைச்சிருந்தது, நிறைய பாதிக்கப்பட்டிருக்குன்னா அந்த எல்லா நாற்றையும் தவிர்த்துட்டு ஆரோக்கியமான நாற்றை மட்டும் எடுத்து நம்ம நடவு வயலுக்கு கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி நாற்றங்கால் போடுறது மூலியமாக ஹெக்டேருக்கு ஒரு 2.5 கிலோ வரைக்கும் நம்ம விதையை வந்து குறைச்சிக்கலாம். நாற்றங்காலில் இருக்கிறதுனால நடவு வயலில் ஒரு 10 நாள் வந்து குறைக்கப்படுது. அதாவது பயிர் எண்ணிக்கை பொறுத்த வரைக்கும் 10 சதுர மீட்டருக்கு ஒரு 150 பயிர் இருந்துட்டுனா நம்ம வயல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, நிறைய பயிர் வந்து முளைப்பு திறனோடு இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ ஃபஸ்ட்டு நாற்றங்கால் தயாரிக்கிறதை பற்றி பார்த்துக்கலாம். ஒரு ஹெக்டேருக்கு நம்ம வந்து இந்த சோளம் நடவு பண்ண போகிறோம்னா நாற்றங்கால் வந்து ஒரு 7.5 சென்ட்டு நம்ம போட்டிருக்கணும். தொழு உரம் பொறுத்த வரைக்கும் நாற்றங்காலுக்கும் பயன்படுத்தலாம். தொழு உரம் 750 கிலோ நாற்றங்காலில் நம்ம போடணும். மேட்டு பாத்தி அமைக்கணும். 2 மீட்டருக்கு 1.5 மீட்ரு அப்படிங்கிற அளவில் மேட்டுப்பாத்தி அமைச்சிடணும். அதுக்கு இடையில வாய்க்கால் ஒரு 30 சென்டிமீட்டர், வாய்க்காலோட ஆழம் வந்து ஒரு 15 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். இப்படி வந்து நாற்றங்கால் அமைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம விதை நேர்த்தி பண்ணணும். விதை வந்து நம்மளுடைய பருவத்துக்கு எந்த ரகம் வந்து கரெக்டாக இருக்கோ அந்த ரகத்தை தேர்ந்தெடுத்துட்டு அதை விதை நேர்த்தி பண்ணணும். 24 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த விதை நேர்த்தி கார்பன் டேசிம் அல்லது கேப்டான் அல்லது திராம் இந்த மருந்தை வச்சு நம்ம விதை நேர்த்தி பண்ணலாம். 1 கிலோ விதைக்கு 2 கிராம். இப்போ நான் சொன்ன 3 மருந்தில் ஏதாவது ஒரு விதை நேர்த்தி மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நாற்றங்காலில் நீர் நிர்வாகம் பொறுத்தவரை தண்ணிங்கிறது ஒரு 4 நாளைக்கு கண்டிப்பாக இருக்கணும். அதில் எந்தெந்த நாள்னு பார்த்தோம்னா 3ஆம் நாள் ஒரு தண்ணி வைக்கணும், 7ஆம் நாள் ஒரு தண்ணி வைக்கணும், 12, 17ஆம் நாள் இந்த நாட்கள்லாம் கண்டிப்பாக லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நிலம் தயாரித்தல் பண்ணணும். நிலம் தயாரித்தல் பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்கிற இரும்பு கலப்பையை வச்சு ஒரு 2 முறை நல்லா வந்து நிலத்தை தயார்படுத்தி வைக்கணும். அதுக்கப்புறம் தொழு உரம் பொறுத்த வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு 12.5 டன்னு வரைக்கும் நம்ம தொழு உரம் கொடுக்கணும். அதோட ஒரு 2 கிலோ அசோஸ்பைரில்லம், அதோட 2 கிலோ பாஸ்போ பாக்டீரியா, இதை வந்து இந்த 12.5 டன் தொழு உரத்தோட கலந்துட்டு நம்ம நிலத்தில் போடணும். அதுக்கப்புறம் 45 சென்டிமீட்டர் இடைவெளியில் பார் அமைக்கணும். அதுக்கப்புறம் உரப்பயன்பாடு. உரப்பயன்பாடு பொறுத்த வரைக்கும் எந்த பயிராக இருந்தாலும் கட்டாயம் மண் பரிசோதனை பண்ணணும். மண் பரிசோதனை பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய நிலத்தில் எவ்வளவு தலைமணி சாம்பல் சத்து இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு இவ்வளவு போட்டால் போதும் அப்படிங்கிறத நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணியே அனுப்பிடுவாங்க. ஒருவேளை பண்ண முடியல அப்படின்னு நம்ம நினைக்கிற பட்சத்தில் நம்ம பொது பரிந்துரைக்கு போகலாம். பொது பரிந்துரை பொறுத்த வரைக்கும் இந்த சோளத்துக்கு 90 கிலோ தலை சத்து, 45 கிலோ மணி சத்து, 45 கிலோ சாம்பல் சத்து தேவைப்படுது. இதில் வந்துட்டு நைட்ரஜன் மட்டும் 3ஆக பிரித்து கொடுக்குற மாதிரி இருக்குது. முதல் நாள், 15ஆம் நாள், 30ஆம் நாள் அப்படி வந்து நம்ம பிரித்து கொடுக்குற மாதிரி இருக்குது. நாற்றாக எடுத்து நடவு வயல் தயாரிக்கும் போது இதெல்லாம் பயன்பாட்டில் இருக்குது. இதுவே வந்துட்டு நேரடி விதைப்புக்கு போனோம்னா படுக்கை முறையில் நடவு பண்ணலாம். அந்த விதையை வரப்பிலிருந்து ஒரு 45 சென்டிமீட்டர் இடைவெளி விட்டுட்டு 5 சென்டிமீட்டர் ஆழத்தில் குழி மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் உரக்கலவையை கொட்டிட்டு ஒரு 2 சென்டிமீட்டர் மண் போட்டுட்டு அதுக்கு மேலே விதை போட்டு அதுக்கப்புறம் மூடணும். எப்போதுமே விதையை போடுறப்ப ஆழமாக போடக்கூடாது, மேலாப்பில் தான் போடணும். அப்போ தான் வந்து நல்ல ஒரு முளைப்பு திறன் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப அடியில் நம்ம போட்டுட்டோம்னா முளைச்சி வரத்துக்கு நாள் ஆகும். சில விதைகள் வந்து சூரிய ஒளி கிடைக்காம முளைக்காமல் போகக்கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. சோளம் பொறுத்த வரைக்கும் இதுக்கு கலப்பு பயிரும் பயன்படுத்தலாம். கலப்பு பயிர் போடும்போது இதில் உளுந்து, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு இந்த மாதிரி பயிரை வந்து நம்ம கலப்பு பயிராக பயன்படுத்திக்கலாம். சிறுதானியத்துக்கும் நிறைய வந்துட்டு உரங்கள் போடணும். அப்போ தான் நம்ம நினைக்கிற மாதிரி மகசூல் கிடைக்கும்.
உரம் பொறுத்த வரைக்கும் நம்ம டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் வேளாண்மை துறையிலே வந்துட்டு நுண்ணூட்ட உரக்கலவை நமக்கு கிடைக்கிது. 12.5 கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு அதை பரிந்துரைக்கிறாங்க. அதை வந்து 50 கிலோ மணலோட கலந்துட்டு வரப்பு ஓரத்தில் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் நீர்ப்பாசனம் செய்யும்போது அது வந்து பயிருக்கு சென்றடையுது. இதில் வந்து பயிர் இடைவெளி பார்த்தோம்னா ஒரு பயிருக்கும் பயிருக்கும் அப்படின்னா 15 சென்டிமீட்டர் இடைவெளி வச்சு நம்ம நடவு செய்யணும். வரப்பிலிருந்து பாருக்கு பார் வந்து ஒரு 45 சென்டிமீட்டர் வரைக்கும் இடைவெளி வைக்கணும். இப்போ நடவு பயிர் வந்து நம்ம நாற்றங்காலில் போட்டிருக்கோம்னா 15லேருந்து 18 நாள் வரைக்கும் அந்த நாற்றங்காலில் இருக்கலாம். 18ஆம் நாள் எடுத்து அதை நடவு செஞ்சிடணும். இப்போ வந்துட்டு நடவு செய்கிறதுக்கு முன்னாடி அந்த நாற்றோட வேர் முடிச்சிருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு 40 லிட்டர் தண்ணியில் 1 கிலோ அசோஸ்பைரிலம் 1 கிலோ பாஸ்போ பாக்டீரியா நல்லா கலந்துட்டு அந்த நாற்றோட வேரை அதை ஒரு 15லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சிடணும். அப்படி பண்ணும்போது வருங்காலத்தில் வரக்கூடிய அந்த நோய் பூச்சியினுடைய தாக்குதலிருந்து பயிரை வந்து நம்ம காப்பாற்றலாம். அதே மாதிரி நல்ல தலைமணி சாம்பல் சத்து பயிருக்கு கிடைக்கும் இந்த அசோஸ்பைரலத்தினாலையும் பாஸ்போ பாக்டீரியானாலையும். அப்படி வந்து 30 நிமிஷம் நல்லா வேரை நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம நடவு செஞ்சோம்னா நல்ல ஒரு மகசூல் எடுக்கலாம். களை மேலாண்மை பொறுத்த வரைக்கும் பயிரில் இப்போ சோளம் நம்ம நட்டிருக்கோம்னா ஒரு 3லிருந்து 5ஆம் நாள் களை முளைக்கிறதுக்கு முன்னாடி அட்ரசின் 0.25 கிலோ, அதை தொடர்ந்து வந்து 2,4-D அப்படின்னு ஒரு மருந்து, இது வந்து 20லேருந்து 25ஆம் நாள் வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். 1 கிலோ 2,4-Dயை 500 லிட்டர் தண்ணியில் கரைச்சி பயன்படுத்திக்கணும். இல்லை நான் வந்து களை கொல்லி எதுவும் பயன்படுத்த விரும்பலை அப்படின்னு நினைக்கிற விவசாயிகளுக்கு விதைச்சி 10லிருந்து 15ஆம் நாள் ஒரு கைக்களை எடுக்கலாம். அப்புறம் 30லிருந்து 35ஆம் நாள் ஒரு கைக்களை எடுக்கும்போது களை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகி பயிர் நல்லா வந்து முளைச்சி வரும். அடுத்து நீர் நிர்வாகம் பொறுத்த வரைக்கும் இப்போ நடவு செஞ்சுருந்தோம்னா எந்தெந்த நாட்களில் நம்ம வந்து தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் நாள் கொடுக்கணும், 4ஆம் நாள், 15ஆம் நாள், 28ஆம் நாள், 40ஆம் நாள், 52ஆம் நாள், 65ஆம் நாள், 77ஆம் நாள். மணற்பாங்கான நிலமாக இருந்துச்சுன்னா இதுக்கு வந்து கண்டிப்பாக இந்தந்த நாட்கள்லாம் நம்ம வந்து தண்ணி கொடுக்கணும். அந்த காலநிலையை பார்த்துக்கணும். மழை நிறையா இருக்குன்னா அந்த நேரத்தில் தேவையில்லை. சுத்தமாக மழை இல்லை அப்படின்னா மண்ணோட ஈரப்பதத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தண்ணி கொடுக்கணும். இதுவே நேரடி விதைப்பு பண்ணியிருக்கீங்கன்னா முதல் நாள், 4ஆம் நாள், 17ஆம் நாள், 30ஆம் நாள், 42ஆம் நாள், 55ஆம் நாள், 68ஆம் நாள், 79ஆம் நாள், இந்த நாட்கள்லாம் நேரடி விதைப்பில் நம்ம தண்ணி கொடுக்கணும். அடுத்து பயிர் அறுவடை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயிர் அறுவடையும் போது அந்த பயிர் நல்ல மஞ்சள் நிறத்தில் மாறி இருக்கணும். தானியம் வந்து நல்ல கடினமானதாக மாறி இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அந்த பயிரை வந்து அறுவடைக்கு ஏதுவான பயிர்னு அர்த்தம். அறுவடையின் போது கதிரை வந்து தனித்தனியாக அறுவடை செய்யணும். அதுக்கப்புறம் அதை நல்லா காய வச்சுட்டு ஒன்று விசை கதிரடிப்பான், அதனால் வந்து நம்ம வந்து கதிரை தனியாக விதையை தனியாக பிரித்து எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா காய வச்சுட்டு கால்நடைகளை வந்து மேலே செலுத்துறது மூலியமாக நம்ம வந்துட்டு அந்த தானியத்தை தனியாக பிரித்து எடுக்கலாம். இந்த தட்டை, அது மட்டும் இல்லாமல் வைக்கோல், இது எல்லாமே நம்ம வந்து கால்நடைக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி உர மேலாண்மை, களை மேலாண்மை, ரகம் மற்றும் பருவம் தேர்ந்தெடுத்தல் வச்சு நம்ம வந்துட்டு கிட்டத்தட்ட 2500லேருந்து 3000 கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு நம்ம மகசூல் எடுக்கலாம்.
என்ன முத்தழகு, சோளம் சாகுபடியில் உழவியல் நுட்பங்கள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் மா ஐஸ்வர்யா அவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறாப்ல அருமையா எடுத்து சொன்னாங்கல்ல.
ஆமாக்கா, சோளத்தோட புது ரகங்கள் பத்தியும் ஆரோக்கியமான நாற்று நடுதல் பத்தியும் அருமையா எடுத்து சொன்னாங்க. ரொம்ப குறிப்பா சோளம் செழிப்பா வளர்வதற்கான உர நிர்வாகம் பத்தியும் இப்போ தெளிவு கிடைச்சிருச்சு.
இவங்க சொன்ன தொழில்நுட்பங்களை குறிப்பா பயிருக்கான இடைவெளி எம்முட்டு அப்படின்னு சொன்னாங்க பாரு, அத கவனிச்சுக்கிட்டியா?
இவங்க இப்படி எல்லா தொழில்நுட்பங்களையும் தெளிவா பொறுமையா எடுத்து சொல்றது நாம தெரிஞ்சு பயன்படுத்திக்கிறாப்ல எளிமையா தான் இருக்கு.
இதுதாம்மா எங்க பயிரோட ரகசியம்.
செல்விக்கா, கவலைப்படாதீங்க. உங்க சோளக்காடு செழிப்பா இருக்கிறதோட ரகசியத்தை ரகசியமா ரகசியத்தை கேட்டவங்களுக்கு சொல்லிடுறேன்.
மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு, கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பைரில்லம். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. உயிர் உரமாக செயல்படுமே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
பழப்பயிர்களில் வறட்சி மேலாண்மை. பழப்பயிர்களை சாகுபடி செய்வோர் நடவு செய்வதற்கு முன்னர் தங்கள் தோட்டத்தின் நீர் ஆதாரத்தின் நிலையை கருத்தில் கொண்டு பழ சாகுபடி செய்யும் பரப்பளவை தீர்மானிக்க வேண்டும். இல்லையெனில் கிணறு மற்றும் நீர் ஆதாரத்தின் நிலையை திறம்பட சரி செய்து அதற்கேற்ப பயிர் செய்ய வேண்டும். பொதுவாக பழப்பயிர்கள் பல்லாண்டு பயிர்களாக இருப்பதனால் வறட்சி நிலத்தில் மற்றும் வறண்ட காலங்களை கருத்தில் கொண்டு தகுந்த பழப்பயிர்களை தேர்வு செய்து உரிய வேளாண் மேலாண்மை முறைகளை தேர்ந்தெடுத்து சாகுபடி செய்ய வேண்டும். இவ்வாறு செய்யும்போது பயிர் இழப்பு சதவீதத்தை குறைக்கலாம். முந்தைய கால வறட்சி, அதாவது பருவமழை தாமதமாக தொடங்குவதாலும் மழை தொடங்கி விதைத்த பின்னர் முன்பருவ வளர்ச்சி காலத்தில் மழை பெய்வதில் 3 முதல் 4 வாரங்களுக்கு ஏற்படும் இடைவெளியினால் உண்டாவதாகும். இதற்கான மேலாண்மை முறைகள்: பிந்தைய மழைக்கான பயிர் ரகங்களை தேர்வு செய்து மறு விதைப்பு செய்தல், அதிக அளவு விதையை பயன்படுத்துதல், விதை கடினப்படுத்துதல் மூலம் விதை நேர்த்தி செய்து விதைத்தல், பயிர் களைப்பு செய்வதை தாமதப்படுத்துதல், மழைநீர் சேமிப்பிற்கான பகுதி பாத்திகள், வரப்புகள் அமைத்தல், ஆழச்சால் அகலப்பாத்தி பார்களில் விதைத்தல் போன்ற முறைகளை கையாண்டு நிலத்தை பண்படுத்தி விதைப்பதற்கு தயார் செய்தல். மத்திய கால வறட்சி, அதாவது பயிர் வளர்ச்சியின் இடைப்பட்ட காலத்தில் ஏற்படும் வறட்சி நிலையாகும் இது. இது பருவமழையின் இடைப்பட்ட காலத்தில் 2 முதல் 3 வாரங்களுக்கு மேல் மழை பெய்ததால் ஏற்படும் வறட்சியாகும். இதற்கான மேலாண்மை முறைகள் நிலப்போர்வை அமைத்தல், மேல் மண்ணை கிளறி விடுதல், சூழ்நிலைக்கேற்றவாறு 4இல் 3 பங்காகவோ அல்லது 2 பங்காகவோ பயிர் எண்ணிக்கையை குறைத்தல், பயிரிலிருந்து நீர் ஆவியாதலை குறைக்கும் விதமாக இலைமேல் ரசாயன நீராவி தடுப்பான்களை தெளித்தல் போன்ற மேலாண்மை முறைகளை கையாளலாம். அடுத்து பிந்தைய கால வறட்சி. பயிர் வளர்ச்சியின் பிந்தைய பருவத்தில் பருவமழை குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பே பின்வாங்குதல் அல்லது இப்பருவத்தில் 2 முதல் 3 வாரங்களுக்கு மேல் மழை இல்லாதிருத்தல் மூலம் ஏற்படும் வறட்சியாகும். நீராவி தடுப்பான்கள் தெளித்தல், பயிர்களை தீவனமாக அறுவடை செய்தல், பண்ணைக்குட்டைகளில் சேமிக்கப்பட்ட நீரை கொண்டு தற்காப்பு நீர் பாசனம் செய்தல் போன்ற மேலாண்மை முறைகளை பின்பற்றலாம். வறட்சி நிவர்த்திக்கான அணுகுமுறைகள். மண்ணின் தன்மைக்கேற்ப வறட்சி மேலாண்மையில் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய உரிய பழப்பயிர்களை தேர்ந்தெடுத்து பயிர் செய்வது ஒரு மிக முக்கியமான அம்சமாகும். களர் நிலங்களில் முந்திரி, கொடுக்காப்புளி, களர் மற்றும் உவர் மண் கொண்ட நிலங்களில் இலந்தை, புளி, சீத்தா, நெல்லி, நாவல், மேற்கிந்திய செர்ரி, விளாம்பழம், செம்மண் சார்ந்த நிலங்களில் மா, சப்போட்டா, சீத்தா, பலா, முந்திரி, கரிசல் மண் போன்ற நிலங்களில் புளி, சப்போட்டா, நாவல், மா, அமில மண் கொண்ட நிலங்களில் நெல்லி, மா, புளி, சப்போட்டா, நீர் தேங்கும் நிலங்களில் விளாம்பழம், இலந்தை, கலாக்காய், மேற்கிந்திய செர்ரி, வில்வம் போன்ற பயிர்களை சாகுபடி செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. பழமரங்களை நீர் தேவையை அடிப்படையாக கொண்டு தேர்வு செய்யலாம். அதாவது மாமரத்திற்கு நாளொன்றுக்கு 20 லிட்டரும் வாரத்திற்கு 140 லிட்டர் தண்ணீரும் தேவைப்படுகிறது. சப்போட்டாவிற்கு நாளொன்றுக்கு 20 லிட்டரும் வாரத்திற்கு 140 லிட்டரும், கொய்யா மரத்திற்கு நாளொன்றுக்கு 13 லிட்டர் நீரும் வாரத்திற்கு 90 லிட்டர் நீரும் தேவைப்படும். மாதுளைக்கு நாளொன்றுக்கு 13 லிட்டர் நீரும் வாரம் ஒன்றிற்கு 90 லிட்டர் நீரும் தேவைப்படுகிறது. இலந்தைக்கு நாளொன்றுக்கு 9 லிட்டர் நீரும் வாரம் ஒன்றுக்கு 60 லிட்டர் நீரும் தேவைப்படும். நாவல், விளாம்பழம் போன்ற மரங்களுக்கு நாளொன்றுக்கு 5 லிட்டர் நீரும் வாரம் ஒன்றுக்கு 35 லிட்டர் நீரும் தேவைப்படுகிறது. சீதா, பால்சா போன்ற மரங்களுக்கு நாளொன்றுக்கு 1 லிட்டர் நீரும் வாரம் ஒன்றுக்கு 7 லிட்டர் நீரும் போதுமானது.
குறுகிய காலத்தில் பலன் தரும் பழ மரங்களை நீண்ட காலத்தில் பலன் தரும் பழ மரங்களோடு கலந்து நடவு செய்யலாம். இலந்தை அல்லது கொய்யா மாவுடன் 4க்கு 1 என்ற விகிதத்தில் பயிரிடலாம். மாதுளையுடன் சப்போட்டா அல்லது நெல்லி 4க்கு 1 என்ற விகிதத்திலும், சீதாவுடன் விளாம்பழம் அல்லது மா 4க்கு 1 என்ற விகிதத்திலும் பயிரிடலாம். வரிசை மாற்றி நடவு செய்யலாம். அதாவது சீதா அல்லது பால்சாவுடன் நாவல் அல்லது வில்வம், பால்சா அல்லது களாக்காயுடன் இலந்தை அல்லது கொய்யா, மாதுளை அல்லது பால்சாவுடன் சப்போட்டா அல்லது நெல்லி, களாக்காயுடன் நெல்லி அல்லது கொய்யா. வறட்சி மற்றும் மானாவாரிக்கேற்ற தோட்டக்கலை பயிர் மற்றும் ஊடுபயிர் சாகுபடி தொழில்நுட்பங்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். பழத்தோட்டங்களில் இடைவெளி அதிகம் இருப்பதாலும் பழமரங்கள் பலன் தருவதற்கு அதிக காலம் எடுப்பதாலும் ஆரம்ப காலத்தில் பழத்தோட்டங்களில் ஊடுபயிர் சாகுபடி அவசியமான ஒன்றாகும். ஊடுபயிராக வறட்சியை தாங்கி வளரக்கூடிய காய்கறி பயிர்களையும் மூலிகை செடிகளையும், மூடுபயிராக உளுந்து, கொள்ளு, தட்டை பயறு போன்றவற்றையும் பசுந்தழை பயிராக தக்கை பூண்டையும் பயிர் செய்யலாம். மண் மற்றும் நீர்வள பராமரிப்பு பற்றி தெரிந்து கொள்ளலாம். பழப்பயிர்கள் மட்டும் உள்ள நிலத்தில் சிறிய நீர்பிடிப்பு வட்டப்பாத்தி, அரை வட்டப்பாத்தி, வி மாதிரி பள்ளங்களை சம மட்டத்தில் தோண்டி மரம் நட வேண்டும். விவசாய பயிர்கள் மற்றும் மரப்பயிர்கள் உள்ள நிலத்தில் மண் போர்வை, கசிவு நீர்க்குட்டை குழிகளை ஆங்காங்கே உண்டாக்குதல், பண்ணைக்குட்டை, தடுப்பணைகள், தாவர தடுப்புகள் போன்றவற்றை ஏற்படுத்த வேண்டும். நீர் மிகுந்துள்ள நேரங்களில் பசுந்தாழ் உரங்களான சணப்பை, தக்கைப்பூண்டு, கொள்ளு, கொழுஞ்சி, கலப்பக்கோணியம் ஆகியவற்றை தோப்புகளில் விதைத்துவிட்டால் அவை உயிர் மூடாக்காக செயலாற்றி மண் வெப்பமடைவதை தடுத்து நிறுத்துகின்றது. மேலும் தேவையற்ற களைகளும் இதனால் கட்டுப்படுத்தப்படுகின்றது. பசுந்தாழ் உரங்களை 40 முதல் 50 நாட்களில் மடக்கி உழுவதால் மண்ணின் நீர்பிடிப்பு திறன் அதிகரித்து மண் வளத்தினை மேம்படுத்தலாம். வரப்புகளின் ஓரப்பகுதிகளில் சவுக்கு, தேக்கு போன்ற மரங்களை நட்டும் செவ்வரளி, செம்பருத்தி போன்ற செடிகளை வைத்தும் மண்ணின் ஈரப்பதத்தை காக்கலாம். இவை உயிர் வேலியாக அமைவதோடு மட்டுமல்லாமல் நன்மை செய்யும் பூச்சிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. தென்னந்தோப்புகளில் மகரந்த சேர்க்கைக்கு வழிவகுக்கிறது. மண் அரிமானம் பெருமளவு தடுக்கப்பட்டு மேல்மண் அடுக்கின் ஈரமும் காக்கப்படுகிறது. மழைக்காலங்களில் இரண்டு மரங்களுக்கிடையில் சரிவை உண்டாக்குதல், ஊடு உழவு செய்தல், மண்ணை கிளறிவிட்டு நீர் உட்புகு திறனை அதிகரித்தல், உயர் வரப்புகள் அமைத்து தண்ணீரை தேக்குதல், வறட்சியை தாங்கும் ரகங்களை சாகுபடி செய்தல், சிக்கன நீர் பாசன முறைகளான சொட்டு நீர் பாசன முறையை பின்பற்றுதல் ஆகிய செயல்பாடுகள் மூலமும் பழப்பயிர்களை வறட்சியிலிருந்து பாதுகாக்கலாம். வயலின் தாழ்வான பகுதிகளில் பண்ணைக்குட்டைகள் அமைத்து மழைக்காலங்களில் நீரை சேமிக்கலாம். இதனால் கிணறுகள் வறண்டு விடாமல் பாதுகாக்கப்படுவதுடன் இந்த குட்டைகளில் தேங்கியிருக்கும் நீர் வறட்சி காலங்களில் மிகவும் கை கொடுக்கும். கடுமையான வறட்சி காலங்களில் ரசாயன உரங்களை முடிந்தவரை தவிர்த்தல், அங்கக உரங்களை அதிக அளவு இடுதல் போன்ற உத்திகளை கையாண்டு வறட்சியிலும் பழப்பயிர்களை வாழ வைக்கலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். எலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் 6க்கு 6 மீட்டருமே விட்டா.
இலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா, இடைவெளியும் 6க்கு 6 மீட்டருமே விட்டா. 8ஆம் வருஷத்தில் மரமும் காய்க்குது. இப்ப புரிஞ்சுதா, விவரம் தெரிஞ்சுதா? வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.